வணக்கம். இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து ஒரு கல்வி உதவித்தொகையாக இந்த பொண்ணுக்கு வந்து கொடுத்துருக்கோம். இந்த பொண்ணு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இப்போ வந்து டிப்ளமோ நர்சிங் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மக்கிட்ட உதவி கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த உதவித்தொகையை அவங்களுக்கு வந்து வழங்கியிருக்கோம். அவங்க அப்பாவுக்கு வந்து இதே மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அதனால் ஹாஸ்பிட்டல் நிறைய அமௌண்ட் எக்ஸ்ப செலவாச்சு. வெளியிலேருந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், அப்புறம் என்னோடய கொழுந்தனார் செல்வகுமார் அவர் மூலியமாக, அப்புறம் சிங்கப்பூர் குரூப்புன்னு சொல்லிட்டு ஒரு பாலாஜி அண்ணா, இவங்க மூலியமாக வந்து நிறைய அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணி கொடுத்தேன் இவங்களுக்கு. ஆனால் அது வந்து சக்ஸஸ் ஆகலை. அவங்க அப்பா வந்து இறந்துட்டாங்க. அந்த பொண்ணு வந்து என்கிட்ட கேட்டால், எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணீங்க, அவர் இறந்துட்டாரு, என்னைய படிக்க வைங்க, நான் வந்து என்னோடய தங்கச்சிங்க ரெண்டு பேரையும் நான் படிக்க வச்சுருவேன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை வந்து என்னைய தூங்க விடலை. என்னுடைய கணவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சொல்கிறா அப்படின்னு. அப்போ அவர் வந்து சொன்னார், அவரோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் கேட்டார். கேட்டால் கண்டிப்பாக வந்து படிக்கிறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னதுனால கார்த்திக் அண்ணா அவருடைய உதவியின் மூலமாக, என்னோடய வீட்டுக்காரருடைய உதவியின் மூலமாக இன்றைக்கி வந்து அவங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வந்து கொடுத்துருக்கோம். மாதம் வந்து மூவாயிரம் ரூபா வந்து ஃபுட்டுக்கும் அப்புறமா ஹாஸ்டலுக்கும் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. உதவுறதுக்கு மனசு இருக்கிறவங்க உதவி பண்ணுங்கள், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா. என்னுடைய பெ பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்ல சொன்னால் கல்யாண மாலையில் வர ப்ரோக்ராமில் வர சுஜித்குமார் சார் தான். அவர் வந்து மாற்றம் அப்படின்ற ஒரு அறக்கட்டையில் வந்து நடத்திட்டு வர்றாரு. அதில் அவரோட ஸ்டார்ட் பண்ணது ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சி பிள்ளைங்க தான் ஸ்டார்ட் பண்ணார். இப்போது ரெண்டாயிரத்துக்கு மேலே பிள்ளைங்க வந்து படிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நான் வந்து டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கேன். கண்ணு வேலை பார்க்கும், கையும் வேலை பார்க்கும், காது சும்மா தான் இருக்குது. அப்படிங்கும்போது என்னோடய ஃபோனில் டெய்லி ரெண்டு ஜிபி டேட்டா இருக்குது. டெய்லி நிறைய மோட்டிவேட்டர் ஸ்பீச் வந்து கேட்பேன். கேட்கும்போது என்னுடைய காதுகளில் அதிகமாக ஒலிச்சது அவருடைய ஸ்பீச்சு தான். அவரோட ஸ்பீச்சை கேட்டு நான் நிறைய இன்ஸ்பயர் ஆனேன். அவருடைய மாற்றம் ஃபவுண்டேஷன் அவருடைய பேசுகிறது மூலமாக எனக்கும் யாருக்காவது நாலு பேருக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வந்தது. அதன் மூ அந்த வித்து தான் இன்றைக்கி வந்து இதை வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய பேருக்கு செஞ்சுருக்கேன், ஆனால் வெளியில் கொண்டுட்டு வரலை. வெளியில் கொண்டு வந்தால் மட்டும்தான் நாலு பேருக்கு தெரியும், நாலு பேர் செய்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க அப்படின்றதுனால இன்றைக்கி வெளியில் நான் கொண்டு வரேன். யாரோ கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க, யாரோ வாங்குறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. இடையில நான் ஒரு பாலமாக இருக்கேன். நம்மளும் வாழ்வோம், மற்றவர்களை வாழ வைத்து வாழ்வோம். நன்றி.